செக்ஸ் எல்லாருக்கும் இருக்கு. இன்னைக்கு நான் ஒரு வார்த்தை கேட்கறேன், கல்யாணம் பண்ண வெறும் பொண்டாட்டிட்ட மட்டும் தான் ஒருத்தன் வந்து செக்ஸ் வைக்கிறானா? கிடையாது. சும்மா ஒரு இடத்துக்கு போறான், பார்த்த உடனே "Oh, I like you so much" என்ன பண்றான்? குக்கர் எடுத்து கொடுன்னு. குக்கர் எடுத்து கொடுத்த உடனே அங்கேயே சாமானத்தை தேக்கி வச்சிருவாங்க. சோ செக்ஸ் எல்லாரோட மைண்ட்ல இருக்கு. Nobody is loyal to their partners.
எங்களை யாரும் தடுத்து நிறுத்த முடியாது. ஏன்னா இங்க தடுத்து நிறுத்தாலுமே இந்திய அரசியலமைப்பு அம்பேத்கர் சொன்ன வரிகள் எங்களுக்கு துணையா இருக்கு.
யாருமே வேறுபட்டவங்க கிடையாது. நாங்களும் இந்த சமுதாயத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். எல்லா ஒரு இனத்துலயுமே நல்லவங்க கெட்டவங்க இருக்காங்க. அந்த மாதிரி தான் இதுலயும்.
நீங்க எவ்வளவு ஹேட் பண்ணாலும் எங்களுக்கு காதல் பண்ணதா தெரியும் என்ன.
Come on, be yourself and love yourself. That's all.
வானவில்னு சொல்லாதீங்க. ஏன்னா உங்க வீட்லயே கூட வானவில் இருக்கலாம், அது தெரியாம இருக்கலாம். போடுங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு கண்டிப்பா ஆட்டோமேட்டிக்கா எல்லாமே நடக்கும்.
இவங்க இப்படிதான் அவங்க அப்படிதான் வேற்றுத்தாழ்மை வேணாம். எல்லாரும் நல்லவங்க தான், எல்லாரும் ஒரே மாதிரி. நாங்களும் மனுஷங்க, நீங்களும். நாங்க இந்த ஃபீல்ட்ல இருக்கிறதுனால எங்களை வந்து ஒதுக்க வேண்டாம். நாங்க எல்லாரும் சமமா பார்த்தா எங்களுக்கு அதுவே போதும்.
உங்க வீட்ல எல்லாம் அந்த கல்யாண நாள், கச்சேரி, வீடு கட்டின நாள், அந்த மாதிரி இதெல்லாம் ஒரு நல்ல ப்ரோக்ராம்ஸ் இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு விசேஷமான நாளை நாங்க பாக்குறோம். எங்களுக்கு பிடிச்சிருக்கு. அதனால வந்து புது புது ட்ரெஸ் எடுக்கிறதுக்கான ஒரு நாள், ஆட்டம் போடுறதுக்கான ஒரு நாள். இப்போ வந்து பாருங்க, சேம் செக்ஸ் மேரேஜ் ஒன்றும் இன்னும் வந்து இந்தியாவில் அப்ரூவல் ஆகல. கூடிய சீக்கிரத்துல அப்ரூவல் ஆயிடும் ஆச்சுங்களா? மேரேஜ்ன்றது வந்துட்டு it is a companionship, புரியுதுங்களா? செக்ஸ் எல்லாருக்கும் இருக்கு. இன்னைக்கு நான் ஒரு வார்த்தை கேட்கறேன், கல்யாணம் பண்ண வெறும் பொண்டாட்டிட்ட மட்டும் தான் ஒருத்தன் வந்து செக்ஸ் வைக்கிறானா? கிடையாது. சும்மா ஒரு இடத்துக்கு போறான், பார்த்த உடனே "Oh, I like you so much" என்ன பண்றான்? அங்கேயே முடிச்சிடுறான். பொண்டாட்டிக்கும் தெரியல. பொண்டாட்டி வந்து வீட்டுல இப்ப இப்படி அக்கம் பக்கம் வீட்டுல இருப்பான், வயசு பையனை கூப்பிடுவாங்க, மகன் மேல வந்து என்ன சொல்றதுங்க, குக்கர் எடுத்து கொடுன்னு. குக்கர் எடுத்து கொடுத்த உடனே அங்கேயே சாமானத்தை தேக்கி வச்சிருவாங்க. புரியுதா? சோ செக்ஸ் எல்லாரோட மைண்ட்ல இருக்கு. Nobody is loyal to their partners. So மேரேஜ்ன்றது வந்து என்னன்னு சொன்னாக்கா ஒரு கமிட்மெண்ட், ஒருத்தரோட ஒருத்தர் நம்மளோட லைஃப் லாங் ஸ்பெண்ட் பண்ணலாம். ஒருத்தரோட வைப், ஒருத்தரோட வாழ்க்கை நமக்கு பிடிச்சிருக்கு, அவங்க நம்ம லைஃப்ல இருந்தா சந்தோஷமா இருக்கும். This is all about marriage. அதாவது ஒருத்தரோட இருந்து நாம கடைசி வரைக்கும், அதாவது இந்த ஒரு பந்தத்தை யாராலையும் நிறைத்து என்ன சொல்றீங்க ஈடு கொடுக்க முடியாதுன்றதான் ஒரு மேரேஜ். ஸோ அது வந்து ஃபியூச்சர்ல நடக்கும்னு நினைக்கிறேன். See, for me, I'm getting married to a man, my man, so that's not a problem. But whereas for same sex marriages இன்னும் கொஞ்சம் காலம் கடந்து போன பிறகு அவங்க வந்து மேரேஜ் பண்ணிக்க, கல்யாணம் தான் ஆகல, மிச்சம் எல்லாம் நடந்துட்டு இருந்தா எல்லாருக்காக. So there's no point in asking this kind of question.
கம்யூனிட்டியில என்ன சப்போர்ட்? கம்யூனிட்டியில நமக்கு எந்த சப்போர்ட்டும் கிடையாது. பட் இங்க இருக்கிற பாருங்க, இந்த இப்போ LGBTQ+, so இந்த பிளஸ் இவ்வளவு பீப்புள் இருக்காங்க. இதுல வந்து பாருங்க, ஜமாத் சிஸ்டம்ன்றது அது வேற. இது வந்து இந்த திருநங்கை எங்களோட கம்யூனிட்டி, அதுக்குள்ள நாங்க வரல, அது அவங்களோட சாம்ராஜ்யம், அதெல்லாம் நாங்க தலை போட மாட்டோம். பட் இந்த இடத்துல வரும்போது வேற எல்லா விதமான கம்யூனிட்டி பீப்புள்ஸ் இருக்காங்க. ஸோ இவங்களை வந்து சர்ப்ரைஸ் பண்றது, கொஸ்டின் கேட்கறது, அதே போல வந்து வானவில் பாய்ஸ், நீ என்ன சொல்றீங்க, இந்த வானவில் பேரின் இப்படி எல்லாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் யூஸ்லெஸ் ஆச்சுங்களா? அவங்கவுங்க வாழ்றதுக்காக என்ன சொல்றதுங்க, we give them the energy. எப்படின்னு சொன்னா வாழலாம், இவ்வளவு இப்ப இவ்வளவு பேர் வாழ்றாங்களே, வாழ வைக்காத என்ன பண்ண முடியும்? All the living the life, so just give a chance. அவ்வளவுதான். Happy Pride to you too.
ரொம்ப என்ஜாய் பண்றோம், ரொம்ப கொண்டாட்டமா இருக்கு, கோலாகலமா இருக்கு. ஏன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டம் வந்து எங்களுக்கான உரிமைகள், எங்களுடைய உணர்வுகளை வந்து ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷன் பண்ணலாம்னு சொல்லிட்டு எங்களுக்கான இது எல்லா மனுஷங்களும் இருக்க மாதிரி எங்களுக்கும் இருக்கு. எங்களை ஒதுக்கி வைக்க முடியாது. இவங்க என்னதான் நினைச்சாலும் இந்திய அரசியலமைப்பு சட்டம் அதுக்கான இடத்தை எங்களுக்கு கொடுத்துருக்குன்ற சத்தமா சொல்லிட்டு நாங்க இந்த ரோட்ல நடக்கிறோம். ஏன்னா எங்களை யாரும் தடுத்து நிறுத்த முடியாது. ஏன்னா இங்க தடுத்து நிறுத்தாலுமே இந்திய அரசியலமைப்பு அம்பேத்கர் சொன்ன வரிகள் எங்களுக்கு துணையா இருக்கு. அம்பேத்கர் சொல்றாரு, 100% பெண்கள் விடுதலை அடைஞ்சா இந்த சமூகம் அழகா இருக்குன்னு சொல்றாரு. பெரியார் சொல்றாரு, எந்த சாதி மத இன நில நிற மொழி பாலின பாலிருப்பு பேதமும் பற்று இல்லாம மானுட பற்ற வச்சிருந்து அப்படின்னாக்க இந்த சமூகம் அழகா இருக்குன்னு சொல்றாரு. அதை முன்னெடுத்து இந்த பிரைட்ல நாங்க அழகா நடந்து போய்கிட்டு இருக்கோம். ரொம்ப சந்தோஷமா ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அதையும் தாண்டி பெண்கள் தங்களுக்கு நடக்கக்கூடிய பாலின வல்லுறவுகளையும் பெண்களுக்கு நடக்கக்கூடிய பயாலஜிக்கல் ஃபேக்டர்ஸ், தனக்கு பீரியட்ஸ் ஆகுதுன்னா எஸ் I am ப்ளீடிங்னு சத்தமா சொல்ல வேண்டியது அவசியமா இருக்கு. ஒளிச்சு சொல்லணும்னு அவசியம் கிடையாது, மறைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த விஷயத்தை முன்னெடுத்து இந்த ப்ரைட்ல நான் நடந்து போறேன்.
நாங்கள் ஆக்சுவலி இப்போ தான் வந்திருக்கோம். Looking to have lot of fun inside and Pride already March start பண்ணிட்டாங்க போல. ஸோ யா, will see. எண்டில் வேணா வந்து அப்டேட் பண்ணுறேன் எப்படி போச்சு.
கப்புள்ஸாக வந்தீங்களா, ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்தீங்களா?
நான் ஃப்ரெண்ட்ஸோட வந்திருக்கேன். Lot of my friends are already inside. So இப்போ நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் இங்கே வந்திருக்கோம்.
எதனால இந்த celebration?
Pride, like we support this community and yeah, இப்போ அதுவும் இந்த ப்ரெசென்ட்ல everyone is like very exposed to all this kind of thing. முன்னாடி மாதிரி அந்த டாபுலாம் இப்போ இல்லை. ஸோ
இப்போ சில பேர் கலாய்க்கிறாங்க வானவில் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு, அது எப்படி?
இருக்கட்டும், கலாய்க்கிறவங்க கலாய்ச்சிட்டு தான் இருப்பாங்க. அதுக்கு நம்ம என்ன பண்றது? This is our identity, we do what we like. Yeah,
வேற எதனா சொல்லணும் அப்படின்னா?
அப்படிலாம் இல்லை. Like come on, be yourself and love yourself, that's all.
என் பேர் ரெஜினா. நான் இங்கே சென்னையில் ஒர்க் பண்ணுறேன். பட் நான் ஆந்திரா. ஸோ இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் pride. ஸோ pride இதுக்கு முன்னாடியெல்லாம் நான் பார்ட்டிசிபேட் பண்ணதில்லை. இப்போ எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா ஒரே சமுதாய மக்களை ஒரே இடத்துல பார்க்கும்போது I'm so happy இங்கே வந்து. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து என்னன்னா, இது எதுக்கு பண்ணுறோம் அப்படின்னா ஈக்குவாலிட்டியை காட்டுறதுக்காக. யாருமே வேறுபட்டவங்க கிடையாது. நாங்களும் இந்த சமுதாயத்தில் வாழ்ந்துட்டு இருக்கோம். நாங்களும் வந்து லைக் எல்லார் மாதிரியும் தான், யாருமே வேறு இல்லை அப்படின்ற காட்டுறதுக்காக தான் இந்த pride மந்த்ல இந்த pride வாக் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம.
ஸோ ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது.
இந்த மூமெண்ட் எவ்வளோ என்ஜாய் பண்ணுறீங்க?
ஃபர்ஸ்ட் டைம். ஸோ பீப்புள்ஸ் நிறைய பேர் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸில் ட்ரெஸ் பண்ணிட்டு வேற மாதிரி வந்துட்டு இருக்காங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ அங்கே போகிறோம், போய் பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு அப்புறமா கூட நான் என்ன சொல்கிறேன் வந்து உங்களுக்கு.
தனியாக வந்தீங்களா?
ஸோ சொசைட்டிக்கு என்ன சொல்லணும்னாக்கா, நான் வந்து இங்கே வீடு தேடி ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணேன், சரிங்களா? ஒரு வீடு கிடைக்கிறதுக்கு அவ்வளோ ஸ்ட்ரகிளிங். யாருமே வீடு கொடுக்க மாட்றாங்க. பட் வேற இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வீடெல்லாம் அவ்வளோ சீக்கிரமாக கிடச்சிருது. சென்னையில் ஏன் அந்த மாதிரி இல்லைன்ட்டு ஏன் அந்த மாதிரி யோசிக்கிறாங்க? தப்பாகவே யோசிக்கிறாங்க. நாங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம், ஐடி கார்ட்ஸ் எல்லாத்தையும் காட்டுறோம் நாங்கள். அப்பயுமே வந்து they're not ready to give. அதுதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. மற்றபடி வேலை செய்கிற இடத்துல எல்லாம் நல்ல சப்போர்ட்டிவாக இருக்கு. That is fine, நல்லா இருக்கு. அது ஒன்று தான் ஒரு விஷயம். யாரையும் எல்லாருமே ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்கல்ல. எல்லா ஒரு இனத்துலையுமே நல்லவங்க கெட்டவங்க இருக்காங்க. அந்த மாதிரி தான் இதுலயும். இப்போ முன்ன விட இப்போ பரவாயில்லன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. முன்னெல்லாம் வந்து அவ்வளோ அந்த அளவுக்கு வந்து சப்போர்ட் கிடையாது. பட் இப்போ நிறைய நிறைய சப்போர்ட்ஸ் கிடைக்குது. நிறைய வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லா லைக் ஏதோ வீடு வாய்ப்புகள் இது எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க. ஈக்குவலாக தான் கொடுக்குறாங்க. So happy.
It's not an enjoyment. Enjoyment is always. This is a place where we show ourselves. That's all. It's not an enjoyment. We don't come here to make fun or this one. It's only to show, yeah, we also exist. It is not only we come for enjoyment. What does mean only once in a year you need to enjoy? Enjoyment is always. This is a day where we show, yeah, we are like this, we exist. That's all.
இப்போ கவர்மெண்ட்லேருந்து உங்களுக்கு எந்தெந்த மாதிரி சப்போர்ட்லாம் கொடுக்குறாங்க?
அதை பற்றி எனக்கு எதுவுமே இல்லை. ஏன்னா நான் என் சொந்தத்தில் நான் எப்படி இருக்கேன், நல்லா இருக்கேன். நான் கவர்மெண்ட்டு சலுகையெல்லாம் எதுவுமே எதிர்பார்த்து இல்லை. நான் நல்லா இருக்கேன், நான் தனியாக இருக்கேன், நான் நல்லா இருக்கேன். நான் கவர்மெண்ட் சலுகையெல்லாம் எதுவுமே எதிர்பார்க்க. ஸோ கவர்மெண்ட் சலுகை எதுவுமே எனக்கு பற்றி தெரியாது. நிறைய ஃபோன் வரும் எனக்கு, இந்த சலுகை இருக்குது, இந்த கார்டு இருக்குது, உங்கள் கார்டு ரெடியாக இருக்குது, வந்து எடுத்துப்போம். நான் எதுவுமே எடுத்துக்கிறேன்.
ஸோ ஃபேமிலி சைடு உங்களுக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்க?
Family side support it's very difficult family to support, I understand that. But okay, now they are not opposing. எதிர்ப்பு இல்லாமல் கொஞ்சம் அமைதியாக இருக்கு.
இந்த சொசைட்டியில் உங்களை ஒரு மாதிரி பார்க்குறவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
சொசைட்டியில் ஒரு மாதிரி யார் பார்க்குறா?
ஒரு மாதிரி.
நான் அதை பற்றி கவலைப்பட்டாதானே நான் நினைக்க அவன் ஏதோ ஒரு மாதிரி பார்க்குறான்னு. அதை பற்றி கவலையப்படுறது கிடையாது. கவலைப்பட்டாதானே நான் ஓ இவன் என்ன இப்படி பார்க்குறான்னு. யார் எப்படி வேணா நான் நானாக இருக்கேன். ஸோ யார் என்ன கவலைப்பட்டாலும் எனக்கு இது இல்லை. That is their problem, it's not my problem, இல்லையா? Right, thank you, bye.
நாங்க இங்க pride என்ன ஏன் பண்றோம்னா, இன்னும் ரொம்ப ஈக்குவல் ரைட்ஸ் வேணும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க யாராவது காதல் பண்ணுங்க, பண்ணிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். காதல் பண்ணிட்டா அவங்களுக்கு எக்ஸ்பிரஸ் பண்ண உங்களுக்கு ஃப்ரீடம் இல்லை. எக்ஸ்பிரஸ் பண்ணாலும் லோகம் எல்லாமே ஜட்ஜ் பண்ணிடும், ஏ காதல் பண்றீங்க அப்படின்னு. அது நாங்க வேணான்னு ஃபோர்ஸா யாரும் காதல் பண்ண மாட்டோம். நாங்க புரிந்து we are born like that. So நாங்க என்ன சொல்றோம்னா, ரொம்ப பேர் புல்லி இந்த எல்லாருமே பார்த்து புல்லிங் பண்ணுவாங்க அந்த பசங்களுக்கு. ஏ இப்படி இருக்க, ஏ லிப்ஸ்டிக் போடுற, ஏ இந்த மாதிரி க்ளோத்ஸ் எல்லாம் போடுறேன் புள்ளி பண்ணுவாங்க. அவங்களுக்கு யாருமே சப்போர்ட் கொடுக்கறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கும் தெரியாது, அவங்க என்விரான்மெண்ட்டுக்கும் இதை பத்தி தெரியாது, அவேர்னஸ் இல்லை. அதனால ரொம்ப பேர் சூசைடு, ரொம்ப சூசைடு அட்டம்ப்ட்ஸ் ரொம்ப கேட்டுட்டோம். ஸோ நாங்க ஏன் pride பண்றோம்னா, எல்லாத்துக்கும் சொல்றதுக்கு நீங்க யாருமே ஒண்ணு இல்லை, எல்லாரும் பேரு இவ்வளவு பேர் இருக்காங்க, இவங்க எல்லாருமே இப்படிதான், we are born like this எங்களுக்கு. ஸோ நாங்க ஏன் ஃபைட் பண்றோம்னா, எங்களை we don't want hate. உங்களுக்கு அக்செப்ட் பண்ண முடியாதுன்னா எங்களை விட்டுடுங்க. ஹேட் மட்டும் ஏன் பண்ணணும்? என்ன காஸ்ட் என்ன வரும் உங்களுக்கு? ஹேட் பண்ணிட்டா ஒன்றும் வராது. ஸோ நான் இன்னும் queer புள்ளி கிட்ட ஃபைட் பண்ணணும். நாங்க மேரேஜ் ஈக்குவல் ரைட்ஸ் வேணும், மேரேஜ் வேணும், அடாப்ஷன் வேணும். இல்லைன்னா நீங்க சொல்லுங்க, இப்ப யாரோ என்னவோ சொல்லுவாங்கன்னு நினைச்சு ஃபோர்ஸபிளி அந்த பர்சன் இப்ப இந்த இவனுக்கு பையன் பிடிக்கும், பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டான், அந்த பொண்ணோட ஜீவிதமும் நாசனம் ஆயிடும்ல, ஸ்பாயில் ஆயிடும். ஏன் அவ்வளோ ஏன் வேணும் அப்படி? பொண்ணை பத்தி நீங்க யோசிங்கல்ல, எங்க பத்தி யோசிக்க வேண்டாம், அந்த உமன் பத்தி யோசிக்க, அந்த உமனோட லைஃப் ஸ்பாயில் ஆயிடும் இல்ல. ஸோ நாங்க என்ன கேட்கறோம்னா, கல்ச்சர்லயும் ரொம்ப எக்ஸாம்பிள்ஸ் இருக்கு, நீங்க ரிசர்ச் பண்ணணும், அவ்வளவுதான். கல்ச்சர் கூட நீங்க மனசு வச்சுட்டு எல்லாருமே அக்செப்ட் பண்ணணும்னு நாங்க இந்த pride பண்றோம். நாங்க நீங்க எவ்வளவு ஹேட் பண்ணாலும் எங்களுக்கு காதல் பண்ணதா தெரியும்னு நாங்க pride பண்றோம். Happy pride once.
நாங்கள் டிரான்ஸாக இருக்கட்டும், கேயாக இருக்கட்டும், லெஸ்பினாக இருக்கட்டும், நாங்கள் எல்லாருமே எங்களோட ஐடென்டிட்டி சொசைட்டி ஒவ்வொரு எவ்வளோ அக்செப்ட் இன்னும் பண்ணலை, நிறைய பேர் பண்ணாமல் இருக்குங்க சொசைட்டியில். ஸோ அதுக்கு எதிராக நாங்கள் போராடிட்டு இருக்கோம். ஸோ அதுதான் pride ஆக்ஷன்.
இந்த மூமெண்ட் எவ்வளோ என்ஜாய் பண்ணுறீங்க?
ரொம்ப ஹாப்பியாக இருக்கு, ரொம்ப ஹாப்பியாக இருக்குன்னா எப்படி சொல்ல தெரியாத. ஒவ்வொரு வருஷம் நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கோம். என்ன இந்த pride டேக்காக நாங்கள் ரொம்ப காத்துக்கிட்டு இருக்கோம். ரொம்ப ஹாப்பி. என்ன எங்களோட ஐடென்டிட்டியில நாங்கள் வெளியில வரோம். ஸோ இவ்வளோ நாளாக க்ளாசெட்ல இருந்துச்சோம், வெளியில சொல்ல முடியாம தவிச்சிட்டு இருந்தோம். ஆனா இப்போ அது வந்து வெளியில சொல்றதுக்கு நாங்கள் ரொம்ப ஹாப்பியா இருக்கோம், ரொம்ப ப்ரௌடா இருக்கு.
இப்போ கப்புள்ஸாக வந்திருக்கீங்களா, ஃப்ரெண்ட்ஸாக வந்திருக்கீங்களா?
ஃப்ரெண்ட்ஸ், நானும் என்னோட பார்ட்னராக வந்தேன்.
இப்போது உங்களுக்கு மேரேஜ் அப்படின்னு எதனா பண்ணா கூட அஃபீஷியலாக ரைட்ஸ் இல்லை, அது நீங்கள் எப்படி ஃபேஸ் பண்ணுறீங்க?
ஆமா, நான் இதை ஃபேஸ் பண்றதுன்னா மேரேஜ் பண்ண விருப்பம் இருக்கிற நிறைய பேருங்க இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு அதோட லீகலி மேரேஜ் பண்ண முடியாம இருக்கு. ஸோ லீகலி மேரேஜ் பண்ணும், அது இல்லாம லீகல் பண்ணா அவங்களுக்கு நிறைய ரைட்ஸ் எல்லாம் இருக்கா, ரைட்ஸ் எல்லாம் கிடைக்க மாட்டேங்குது. ஸோ இப்போ கோர்ட்ல வந்து கோர்ட்ல கேஸ்ல நடந்துட்டு தான் இருக்கு, இன்னும் வெற்றி பெறல. நெக்ஸ்ட் வரப்போற வருஷத்துல வெற்றி பெறும்னு நினைக்கிறேன். நீங்க அக்செப்ட் பண்ணலாம், பண்ணாம இருக்கட்டும், அது எங்களோட பிரச்சனை இல்லை.
எவ்வளோ என்ஜாய் பண்ண உங்களுக்கே தெரியும், இத்தனை பேர் இருக்காங்க. ஸோ எல்லாம் ஒரே இடத்துல transgender எல்லாம் gay எல்லாம் ஒரே இடத்துல வர்றப்ப இன்னும் கொஞ்சம் ஹாப்பியா இருக்கு. நம்மளே மாதிரி இருக்காங்க, இத்தனை பேர் இருக்காங்கன்னு நினைக்கிறப்ப கொஞ்சம் இன்னும் ஹாப்பியா இருக்கு.
எதனால இந்த pride வாக்?
இப்போ எல்லாத்துக்கும் எல்லாம் கிடைக்குது. இப்போ எங்களுக்கான ஒரு இது இடஒதுக்கீடு இது மாதிரி வந்து கொஞ்சம் போராட்டம் மாதிரி தான் அது. இப்போ ஒரு ஆண் பெண் இப்படி இது வந்து எல்லாத்துலயும் வந்து சமமா வரும். இதுல வந்து ஒரு திருநங்கைகள் வந்து ஒரு இடம் பெற மாட்டாங்க. ஸோ எங்களுக்கும் அதுல வந்து ஒரு இடம் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி அதுல ஒரு சின்ன இதுதான் அதுல வந்து.
நீங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்தீங்களா இல்ல
எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் கூட தான் வந்திருக்கு. எல்லாம் கொஞ்சம் தனியா நிக்கிறாங்க.
சொசைட்டிக்கு எதனா சொல்லணும் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
சொசைட்டிக்கு என்ன சொல்றது, இந்த இப்ப இன்ஸ்டாகிராம் போனாலே இப்ப ட்ரோல் பண்ணி போடுறாங்க, வானவில் வானவில்ட்டு. ஸோ அது மட்டும் இப்ப வானவில்னு சொல்லாதீங்க, ஏன்னா உங்க வீட்லயே கூட வானவில் இருக்கலாம், அது தெரியாம இருக்கலாம். ஸோ அதனால இப்ப போட்டீங்கன்னா போடுங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு கண்டிப்பா ஆட்டோமேட்டிக்கா எல்லாமே நடக்கும், பாத்துக்கோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
உங்க கம்யூனிட்டியில எவ்வளவு சப்போர்ட் இருக்கு?
கம்யூனிட்டில எதிர்ப்பு தான் நிறைய இருக்கு, சப்போர்ட்ல எதுவுமே இல்லை. கொஞ்சம் ஒரு 30 இருக்குன்னா 70% எதிர்ப்பு தான் நிறைய இருக்கு. பாத்துக்கலாம், அதை தாண்டி வந்து இன்னும் கொஞ்சம் ஜாலியா அப்படியே வர வேண்டியதுதான்.
இந்த வருஷம் மாதிரி இல்லாம அடுத்த வருஷம் இன்னும் நிறைய நடக்கணும், இன்னும் பெருசா போகணும்னு நாங்க ஆசைப்படுறோம். அது மட்டும் இல்ல, எங்களை வந்து ஒரு மாதிரியா பேசுறாங்க.
என்ன மாதிரியா பேசுறாங்க?
சோ தப்பாலாம் பிகோ பண்றாங்க. அதெல்லாம் பண்ணாதீங்க. நாங்க நாங்களாவே இருக்கிறோம், நீங்க நீங்களாவே இருங்க. அதுதான் சொல்றோம் மறுபடியும்.
ஹலோ மேடம், இந்த pride வந்து ஒரு transgender LGBT கம்யூனிட்டிக்காக நடக்குது. அது நீங்க என்னவா பாக்குறீங்க, எப்படி பாக்குறீங்க?
நாங்க வந்து ஒரு திருநங்கை சமுதாயமா தான் பாக்குறோம்.
திருநங்கை சமுதாயமா பாக்கறனால எல்ஜிபிடின்ற திருநங்கை மட்டும் குறிக்காது இல்லையா? ஒரு 6 ரிலேஷன்ஷிப் 6 பாண்டிங் இருக்கு இல்லையா? இந்த 6 பாண்டிங்கை வந்து இந்த சமுதாயம் எப்படி பார்க்கணும், எப்படி ஏத்துக்கணும்ன்றதை நீங்க சொல்ல வரீங்க.
சோ நாங்க சொல்லிட்டுங்களா,
எல்லாரையுமே ஒரு நார்மல் பீப்புளா ஏத்துக்கணும். இவங்க இப்படிதான் அவங்க அப்படிதான் வேற்றுத்தாழ்மை வேணாம். எல்லாரும் நல்லவங்க தான், எல்லாரும் ஒரே மாதிரி. நாங்களும் மனுஷங்க, நீங்களும். நாங்க இந்த ஃபீல்ட்ல இருக்கிறதுனால எங்களை வந்து ஒதுக்க வேண்டாம். நாங்க எல்லாரும் சமமா பார்த்தா எங்களுக்கு அதுவே போதும்.
ஓகே மேடம், ரொம்ப நன்றி. இருந்தாலும் வந்து ஒரு 100%ல 80% மாறலாம், 20% உங்களுக்கு வேதனை தான் தருது. அந்த 20% நிவர்த்தி பண்ணி உங்களுக்கான பூர்த்தியை பண்றதுக்காக நீங்க என்ன முயற்சி எடுக்கலாம்னு சொல்லிட்டு உங்க சுய விருப்பத்தை சொல்றீங்க.
நாங்க ஓனா இனிமே எல்லாரும் ஏதாவது ஒர்க் பண்ணலாம்னு ஒரு ஐடியால இருக்கோம். எங்களோட
நாங்க இனிமே எல்லாருமே ஒரு ஷாப் போவோம். அது மட்டும் இல்ல, படிக்கிறவங்க படிக்கலாம், எல்லாமே பண்ணதான் போறோம். எங்களுக்கான முயற்சியை நாங்க வந்து விட மாட்டோம், விடாமுயற்சியை நாங்க விட மாட்டோம். கண்டிப்பா முயற்சி எடுப்போம். நாங்களும் ஒரு நாள் திரைப்பட கலைஞராகவோ இல்ல பெரிய ஒரு மருத்துவராகவோ எல்லாரும் வருவோம்.
வாழ்த்துக்கள் மேடம், வாழ்த்துக்கள் மேடம், வாழ்த்துக்கள் மேடம்.
I'm Max, and I identify myself as gender queer. And I realized this part of me way back when I was 7 years old, 8 years old, and then slowly figured out and explored myself. Today I'm here to celebrate the oneness. So it's basically a message telling people that there is no boundaries and there is no specific gender or sexuality that one needs to adhere to. Your life is ahead of you. You want to explore as much as possible. Go ahead and explore and enjoy yourself without harming anybody. Happy Pride. Thank you.
இந்த உலகத்துல நிறைய பேர் இருக்காங்க, lesbians, case, bisexuals, transgender. அவங்க எல்லாரும் நிறைய ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணுறாங்க. சொசைட்டி அவங்கள ஏற்றுக்க மாட்றாங்க. ஸோ pride பார்க்குறது ரொம்ப நல்லது. ஏன்னா சொசைட்டிக்கு சொல்கிறோம் இதெல்லாம் நார்மல், இதெல்லாம் ஓகேன்னு. ஸோ இந்த அக்செப்டன்ஸ்க்காக தான் pride. Because நிறைய பேர் இந்த ஐடென்டிட்டினால நிறைய கஷ்டப்படுவாங்க. பட் இந்த மாதிரி சந்தோஷம்லாம் அவ்வளோ தெரியாது. ஸோ அதுக்காகவே இத்தனை பேர் வந்திருக்கோம் அந்த சந்தோஷத்துக்காக. ஸோ அதுக்காக தான் ஹாப்பி pride. அவங்க எல்லாரும் ஒரு மாதிரி தான் பார்ப்பாங்க, அதுக்கு எதுவும் பண்ண முடியாது. அது ஸ்லோவாக தான் மாறும். வீட்டில் பெருசாக எதுவும் சொல்ல மாட்டாங்க. அவங்க எல்லாருக்கும் தெரியும் நான் லிப்ஸ்டிக் போடுவேன், இந்த மாதிரி ட்ரெஸ்லாம் போடுவேன்னு. பட் அப்படியே கண்ணு மூடின மாதிரியே இருப்பாங்க. Just pretending I can see. But நான் அவங்க மேலே அவ்வளோ ட்ரஸ்ட் பண்ணுறது இல்லை. அண்ட் என்கிட்ட நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க பெங்களூர்ல, சென்னையில். ஸோ அவங்களே அவங்க தான் என்ன சப்போர்ட் பண்ணுறாங்க. So they're my true family.